தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக
சவரனுக்கு ரூபாய் 560 உயர்ந்து ரூபாய் 82,880ற்கு விற்பனையாகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்னவாக இருக்கிறது?
தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே சென்னை புறநகர் பகுதிகளில் கடந்த ஒரு 6 மாதங்களாகவே அதிகமான மதிப்பில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இன்றுமே தங்கத்தின் விலையானது தற்பொழுது 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராமானது 10,360 ரூபாய்க்கும், ஒரு சவரன் விலையானது 560 ரூபாய்க்கு உயர்ந்து ஒரு சவரன் தங்கமானது 82,880 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே தற்போது 83,000 நெருங்கியிருப்பதாகவும் இதுவே முதல் முறையாகவும் அதிகரித்துள்ளதாகவும் தற்போது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. தங்கம் விலைதான் அதிகரிக்கிறது என்று பார்த்தோம் என்றால் வெள்ளி விலையுமே சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலையானது கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளியானது 148 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் இந்த போர் பதற்றம் மற்றும் இந்த GST அதிகரிப்பு, மேலும் பல்வேறு இன்னல்கள் காரணமாக தான் தற்பொழுது இந்த தங்கத்தின் விலையானது அதிகரித்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பானது கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக அதிகரித்த நிலையில் அதன் எதிரொலியாகவும் தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக நாளுக்கு நாள் பொறுத்தவரையுமே தங்கத்தின் விலையானது 1000 முதல் 1200 ரூபாய் வரை, அதிகபட்சமாக 1500 ரூபாய் வரை தங்கத்தின் விலை பொறுத்துமே ஒவ்வொரு நாளுமே அதிகரித்துதான் வருகிறது. அந்த வகையில் நேற்று 81,500 ரூபாய் இருந்த நிலையில் தற்பொழுது 500 ரூபாய்க்கு மேல் இந்த தங்கத்தின் விலையானது அதிகரித்து தற்பொழுது பார்த்தோம் என்றால் 83,000 அளவிற்கு தற்பொழுது இந்த தங்கத்தின் விலையானது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கத்தின் விலைதான் ஒரு பக்கம் விற்பனை செய்யப்பட்டாலுமே இன்னொரு பக்கம் வெள்ளியின் விலையிலுமே இன்று மட்டுமே 3 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இந்த தங்கத்தின் விலையை பொறுத்தவரையுமே கடந்த ஒரு வாரம் நிலவரப்படி பார்த்தோம் என்றால் கடந்த ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக 79,000 தங்கத்தின் விலையானது ஒரு சவரன் இருந்தது. அந்த வகையில் நேற்று முன்தினம் பார்த்தோம் என்றால் 81,500 ரூபாய் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக நேற்றும் பார்த்தோம் என்றால் 82,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது 83,000 ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு 83,000 ரூபாய்க்கு ஒரு தங்கத்தின் விலையானது தற்போது அதிகரித்திருக்கிறது. இந்த ஒரு வாரத்தில் மட்டும் பார்த்தோம் என்றால் 5,000 ரூபாய் வரை தங்கத்தின் விலையானது அதிகரித்திருப்பதாகவும், மேலும் ஒவ்வொரு நாளுமே 1000 முதல் 1200 ரூபாய் வரை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பாக தங்கத்தின் விலையை பொறுத்தவரையுமே 77,000 முதல் 78,000 வரை விற்பனை செய்யப்பட்டது. அது தொடர்ந்து நாளுக்கு நாள் 1000 ரூபாய் என்ற கணக்கில் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய நிலையில் 5 நாட்களில் மட்டுமே தற்பொழுது 5,000 ரூபாய் வரை அதிகரித்து 83,000 ரூபாய் வரை தற்போது தங்கத்தின் விலையானது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த தங்கத்தின் விலையை பொறுத்தவரையுமே இந்த வருடத்தில் பார்த்தோம் என்றால் இன்னும் அதிகரிக்கதான் கூடும் எனவும் குறைய வாய்ப்பில்லை எனவும், மேலும் குறைந்தாலும் 400 முதல் 500 ரூபாய் மட்டுமே தங்கத்தின் விலையானது குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த வருடத்திற்குள் தங்கத்தின் விலை அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் வரை ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது விற்பனை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக பார்த்தோம் என்றால் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது 48,000 முதல் 50,000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் 6 மாதங்களில் மட்டுமே 40,000 ரூபாய் வரை, அதாவது அதிகபட்சமாக 35 முதல் 40,000 ரூபாய் வரை இந்த தங்கத்தின் விலையானது கடந்த 6 மாதங்களில் மட்டுமே அதிகரித்துள்ளது. அந்த வகையில் தான் இன்னும் 2 மாத காலத்தில் பார்த்தோம் என்றால் தங்கத்தின் விலையானது இன்னும் 20,000 ரூபாய் வரை அதிகரிக்க இந்த ஒரு சவரன் தங்கத்தின் விலையை பொறுத்தவரையுமே 1 லட்சம் ரூபாய் வரை விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தங்க வியாபாரிகள் மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் நபர்களும் தன்னுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளார்கள்.
GST விலை குறைப்பு இன்று முதல் அமலாகக்கூடிய சூழலில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்வை சந்தித்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.